ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம தமிழ் சினிமா ஆடியன்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு திரைப்படத்தை போட்டு துவதவன் துவச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எதுனா டூட். தேட்டர் வந்தப்பவும் சரி, ஓடிடி வந்தப்பவும் சரி, இந்த திரைப்படத்தின் மேலே பலதரப்பட்ட கருத்துக்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு திரைப்படம் அதில் பேசப்பட்ட விஷயத்துக்கு ஒன்று ஆதரவாக இருப்பாங்க, இல்லை எதிராக இருப்பாங்க. இதுதான் வந்து நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு திரைப்படத்துக்கு பலதரப்பட்ட கருத்துக்கள் அப்படிங்கிறது இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்க்குறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து சமுதாயத்தையே கெடுக்குது, 2K கிட்ஸோட மைண்ட் செட்டையே கெடுக்குது அப்படின்னு 90s கிட்ஸும், 2K kids பார்த்தீங்கன்னா எங்கள் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி படம் எடுக்கிறாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் வருத்தப்படுறீங்க அப்படின்னு 2K கிட்ஸும், பொதுவாக இந்த கல்ச்சர் சார்ந்த பீப்புள் வந்து இல்லை நம்ம கல்ச்சரை வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த படத்தில் அப்படின்னும், முற்போக்குவாதிகள்லாம் இந்த படத்தில் முக்கியமான ஒரு சென்சிட்டிவ் டாப்பிக்கை ரொம்ப ஈஸியாக வந்து பேசிட்டு போயிருக்காங்க, எல்லார் மனசுலையும் பதிய வைக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. முற்போக்குவாதிகளையே ரெண்டாவதாக இன்னொரு பக்கமும் இருக்காங்க. என்னன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓபி அடிச்சுட்டு கடைசியில் முற்போக்கு கருத்து பேசுகிறேன்னு முடிச்சிட்டாங்க, இந்த படத்துக்கு என்னோட சப்போர்ட்லாம் கிடையாது அப்படின்னு முற்போக்குவாதிகள்ல ரெண்டு விதமாக வந்து பிரியிறாங்க. இந்த மாதிரி ஒரு திரைப்படம் சார்ந்து இத்தனை பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்கா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுறோம் இல்லையா? இந்த விஷயம் தமிழ் சினிமால முதல் முறையில நடக்கல. இந்த மாதிரி நிறைய படங்கள் அதுல பேசப்பட்ட விஷயங்களுக்காக பலதரப்பட்ட கருத்துக்கள் அண்ட் ஒப்பீனியன்ஸ் வந்து நடந்திருக்கு. என் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிருக்கு. இன்ஃபேக்ட் அந்த மாதிரி படங்கள் கான்ட்ரவர்சியான விஷயங்களை பேசி மக்கள் மத்தியில பிரபலமான திரைப்படங்கள் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ நான் சொல்ல போற லிஸ்ட் ஆஃப் திரைப்படங்கள் அதுல இருக்க கான்ட்ரவர்சியான விஷயங்கள் சுத்தி பல ஃபன்னான விஷயங்கள் நடந்திருக்கு. இன்ஃபேக்ட் ஒரு திரைப்படத்தோட டைரக்டர் அண்ட் ஆக்டர் இந்த படத்துக்காக ஜெயிலுக்கே வந்து போயிருக்காரு. அது என்ன திரைப்படம், இது எல்லாமே சேர்த்து இந்த வீடியோல பார்க்கலாம். Welcome to cinema Bogan, நான் உங்கள் தேவா. இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற திரைப்படம் 2003 வந்த பாய்ஸ்.
நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இன்ஃபர்மேஷன்.
பாய்ஸ் திரைப்படம் இன்னைக்கு பார்க்கும்போது நமக்கு பெருசா அவ்வளோ வந்து வல்காரிட்டியாவோ இல்லை அதில் பேசப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப அப்சீனாவோ நமக்கு தெரியாது.
1 கிலோ மட்டன் கொடுங்க, சேர்த்து போடுங்க.
ஏன்னா அந்த மாதிரி கம்மிங் ஆஃப் ஏஜ் ஃபிலிம்ஸ் வந்து நம்ம நிறையா பார்த்தாச்சு. அதனால பாய்ஸ் படம்லாம் அதை கம்பேர் பண்ணும்போது ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் தெரியும். ஆனால் 2003 காலகட்டம் அப்படிங்கிறது நமக்கு வெளி திரைப்படங்கள் எதுவுமே எக்ஸ்போஷர் இல்லாத காலகட்டம். அந்த மாதிரி காலகட்டத்தில் டைரக்டர் சங்கர், இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா சங்கர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பிராண்டு, அவரோட பேருக்காகவே திரைப்படங்கள் பார்க்கணும் அப்படின்ற காலகட்டம் அது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சங்கர் அவர்கள் கிட்ட இருந்து பாய்ஸ் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து வருது.
அந்த திரைப்படம் மேல ஏகப்பட்ட விமர்சனம் அந்த டைம் வந்து பேசப்பட்டது. இன்ஃபேக்ட் யூத் ஆடியன்ஸ் எல்லாருக்குமே வந்து பாய்ஸ் திரைப்படம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. But most of the people, அந்த டைம் இருந்த ஏஜ் பீப்புள் ஆகட்டும், அந்த டைம் இருந்த பத்திரிகையாளர் ஆகட்டும், எல்லாருமே அந்த திரைப்படத்தை கழுவி கழுவி ஊத்துனாங்க. இன்ஃபேக்ட் ஒரு பிரபல பத்திரிகையாளர் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பாய்ஸ் திரைப்படம் நம் சமுதாயத்துக்கு சீர்கேடு அப்படின்ற மாதிரி வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவு விமர்சனம் அப்படின்றது அந்த திரைப்படத்தின் மேலே இருந்தது. இன்ஃபேக்ட் டைரக்டர் சங்கர் மேலேயும் டைலாக்ஸ் எழுதின காரணத்துக்காக சுஜாதா அவர்கள் மேலேயும் வந்து ஒரு கேஸ் வேற போட்டாங்க. இந்த மாதிரி யூத்தை வந்து கெடுக்கிற மாதிரி திரைப்படங்கள் வந்து எடுக்கிறாங்க, தவறான விஷயங்களை ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அவர்கள் மேல வந்து கேஸே வந்து பதியப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில வந்து அந்த கேஸ் வந்து தள்ளுபடி ஆகிருச்சு. அந்த அளவு கிரிட்டிசிசம் அப்படிங்கிறது அந்த திரைப்படத்தின் மேல இருந்தது. அந்த கிரிட்டிசிசம் எந்த அளவு இம்பாக்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாய்ஸ் சம்பந்தப்பட்டு எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதன் மீது ஒரு தனி ஹேட்ரட் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் நடந்தது. உதாரணமா எங்க ஸ்கூல்ல ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னா, ஒரு பையன் வந்து பாய்ஸ் லோகோ போட்டு ஒரு பேக் வந்து எடுத்துட்டு வந்துட்டான். ஏன்டா லோகோ போட்ட பேக் எடுத்துன்னு வரதே தப்பு, இதுல நீ பாய்ஸ் லோகோ போட்டு பேக் எடுத்துன்னு வருவியா அப்படின்னு போட்டு மாத்து மாத்துன்னு மாத்துனாங்க. அந்த அளவு இந்த பாய்ஸ் திரைப்படம்னாலே ஒரு தவறான திரைப்படம் அப்படின்ற மாதிரி வந்து அந்த டைம் வந்து பார்க்கப்பட்டது. இன்னைக்கு பாய்ஸ் படம் பார்க்கும்போது பரவாயில்லையே, நிறைய விஷயங்களை ஓப்பனா ரொம்ப தைரியமா வந்து பேசியிருக்காங்களே. குறிப்பா அந்த திரைப்படத்தோட கதை என்ன, ஒரு டீன், ஒரு யூத், அந்த வயசுல அவன் என்னென்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிள்ஸை வந்து ஃபேஸ் பண்றான், இந்த சொசைட்டி ஆகட்டும், அவனுக்குள்ள இருக்க பல விதமான எண்ணங்கள், உணர்ச்சிகள், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாரு சங்கர் அவர்கள். ஸோ அந்த ஒரு விஷயம் அப்பவே அவ்வளோ தைரியமா பேசியிருக்காங்களே அப்படின்னு இன்னைக்கு தோணினாலும், அந்த திரைப்படம் வந்தப்ப அந்த திரைப்படத்தை சுத்தி பல கான்ட்ரவர்சிஸ் அண்ட் பலதரப்பட்ட கருத்துக்கள் அப்படிங்கிறது வந்து உருவாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போற திரைப்படம் எஸ்.ஜே. சூர்யா அவர்களோட நியூ.
ஆமா, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி அனுபவம் இருக்கா என்ன?
நோ, எனக்கும் இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
பின்ன உங்களுக்கு வேர்க்கல?
வேர்க்கல, பட் இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆக்சுவலாக எஸ்.ஜே. சூர்யா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, இப்போதான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேட் இமேஜ் எல்லாம் உடச்சிட்டு ஒரு குட் பாயாக இருக்கேன் அப்படின்னு ரீசெண்டாக வந்து இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் எஸ்.ஜே. சூர்யா அப்படின்னாலே கான்ட்ரவர்சி தான். அவர் எடுத்த திரைப்படங்கள் ஆகட்டும், அவர் டைரக்ட் பண்ண கதைகளாகட்டும், எல்லாமே ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்கும்.
எனக்கு அப்புறமெல்லாம் 1000 தடவை வேண்டாம், எனக்கு இப்போ ஒரு தடவை please Priya, please please please.
அதில் மிகப்பெரிய கான்ட்ரவர்சி அண்ட் அவர் பர்சனலாக நிறையா விஷயங்கள் ஃபேஸ் பண்ண திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ திரைப்படம் தான். ஆல்ரெடி நியூ மேலே என்ன மாதிரி ஒரு லீகல் இஷ்யூஸ் போயிட்டு இருந்ததுன்னா, ஹாலிவுட் மூவி பிக் அப்படிங்கிற ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தோட கதையை ரைட்ஸ் வாங்காமலே எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் திருடி எடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி அதுவே ஒரு லீகல் இஷ்யூ அவர் மேலே போயிட்டு இருந்தது.
அதை தாண்டி இந்த திரைப்படம் வெளியான பின்னாடி அதன் மீது பயங்கர ஒரு கான்ட்ரவர்சிஸ் வந்து உருவாகுச்சு. என்ன சின்ன பையனை வந்து இவ்வளோ கேவலமாக வந்து காட்டியிருக்கீங்க, அந்த படத்தில் என்ன ஒரு சின்ன பையன் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்னால அடல்ட் ஆகிடுவான், அதுக்கப்புறம் அவன் அடல்ட்டாக என்னெல்லாம் அனுபவிக்கிறான் அவன் லைஃப்பில் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படம் வந்து போகும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த படம் பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்டம்ப்ட், அகெயின் பிக் திரைப்படத்தோட ஒரு தழுவல் தான் அது. ஸோ இந்த திரைப்படத்தினால நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து உருவாச்சு. இன்ஃபேக்ட் அந்த டைம் பார்த்தீங்கன்னா மகளிர் அணி வந்து இந்த திரைப்படத்தின் மீது தடை விதிக்கணும் அப்படின்னு வந்து கேஸ் எல்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு இந்த படத்தின் மேலே வேற கேஸ் இருக்கு, அதுவே முதல்ல முடிட்டோம், அதுக்குள்ளே இந்த கேஸ் எப்படி நாங்கள் எடுக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஆர்குமெண்ட் வந்து போச்சு. இன்ஃபேக்ட் இந்த படத்தால் இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா இந்த படத்தோட சென்சார்ஷிப் அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருந்தது. அப்போ ஒரு பாடலை வந்து தூக்கணும் அப்படின்னு அந்த சென்சார்ஷிப்ல இருந்த ஒரு லேடி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு எஸ் ஜே சூர்யா அவர்கள் டென்ஷன் ஆகி என்ன பண்ணியிருக்காரு, ஃபோனை தூக்கி வந்து அடிக்க போயிருக்காரு. இன்ஃபேக்ட் சில நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, இல்ல கோவத்துல ஃபோனை அடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. சில பேர் இல்ல ஃபோனை அடிக்கிறதுக்காக கை ஓங்கினாரு, அதுக்குள்ள சுத்தி உள்ளவங்க எல்லாம் வந்து புடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. எது உண்மை அப்படிங்கிறது தெரியல. அந்த ஒரு சம்பவத்தினால அவர் மேல வந்து போலீஸ் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணப்பட்டு அவர் அரெஸ்ட் ஆகியிருக்காரு. அதுக்கப்புறம் பெயிலில் வந்து ரிலீஸ் ஆகியிருக்காரு. இதுல ஒரு கூடுதல் தகவல், அந்த சென்சார்ஷிப் போர்டில் அந்த லேடி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபியில் இருக்கிற வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவங்க தான் அந்த சென்சார்ஷிப் பாடலை வந்து தூக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு எஸ் ஜே சூர்யா அவர்கள் வந்து கோவப்பட்டு அவங்க மேலே ஃபோன் வந்து அடிக்க போயிருக்காங்க. இவ்வளோ சலசலப்பு அண்ட் இவ்வளோ கான்ட்ரவர்சிஸ் மத்தியிலையும் இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அப்படிங்கிற மாதிரி ஆச்சு.
ஏன் பாய் ஃப்ரெண்ட் 3 மணி கேட்க மாட்டாரு?
ஏன்னா பாய் ஃப்ரெண்ட் 3 மணிக்கு ஸ்கூல்ல இருப்பார்.
ஸ்கூல்ல இருப்பாரா?
இதுல ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த திரைப்படம் வந்து அஜித்குமார் அவர்கள் நடிக்க வேண்டியது. எஸ், அஜித்குமார் அவர்களும் சிம்ரன் கேரக்டர் வந்து ஜோதிகா அவர்களும் நடிக்க வேண்டியது. ஃபர்ஸ்ட் லுக் வரைக்கும் அந்த படம் வந்து போச்சு. பேரலி தெலுங்குல வந்து இந்த படம் வந்து மகேஷ் பாபு அவர்கள் வந்து நடிச்சிருந்தாரு. ஸோ அஜித் அவர்கள் இந்த கதை கேட்கும்போது ஓரளவு ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்துருக்காரு போல, இல்லை இந்த கதையில நிறைய விஷயம் நம்ம சிக்கிக்கிற மாதிரி இருக்கு, இந்த படம் நடிச்சா மிகப்பெரிய கான்ட்ரவர்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆகும் அப்படின்றதுக்காகவே அஜித் சார் அவர்கள் இந்த படத்தை விட்டு விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜோதிகா அவர்களும் வெளியில போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எஸ் ஜே சூர்யா அவர்களும் சிம்ரன் அவர்களும் வந்து நடிச்சாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற திரைப்படம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 2017 வந்த மெர்சல். ஸோ மெர்சல் திரைப்படம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த திரைப்படம் நிறைய விஷயங்களை வந்து டிபேட் பண்ண வச்சது. டிஜிட்டல் இந்தியா அந்த ஒரு கான்செப்ட் பத்தி வந்து பேசியிருப்பாங்க.
ஒன்லி டிஜிட்டல் மணி. அங்க யாருக்கிட்டயுமே பணம் கிடையாது, பூராமே கியூ தான்.
அதே மாதிரி அந்த படத்துல வந்து கிளைமேக்ஸ்ல ஜிஎஸ்டி பற்றி விஜய் அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிப்பார்.
மெடிசனுக்கு 12%, பல தாய்மார்களோட தாலி இருக்கிற சாராயத்துக்கு ஜிஎஸ்டி கிடையாது.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் சொன்ன கருத்துக்கு வந்து பயங்கர ஆதரவு. ஆமாம், அவர் சொன்னது வந்து கரெக்டு, அவர் கம்பேர் பண்ண விஷயமும் கரெக்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் சொன்ன கருத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. என்னன்னா ஃபேக்சுவலி இன்கரெக்டு, அவர் சொன்ன அந்த கம்பேரிட்டிவே வந்து ரொம்ப ரொம்ப தவறானது, ஸோ அதனால அவர் ஒரு தவறான கருத்தை வந்து விதைக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்ப்பும், இந்த ஒரு ஆதரவு எதிர்ப்பு மனநிலை அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக இருந்தது. இன்ஃபேக்ட் மெர்சல் திரைப்படமே ஒரு நல்ல பூஸ்டான திரைப்படம் தான். விஜய் நடிச்சிருக்காரு, AR Rahman music, Atlee direction, இந்த மாதிரி பல விஷயங்கள் சேர்ந்து தான் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருந்தது. இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த ஜிஎஸ்டி அப்படின்ற ஒரு விஷயம், இந்த ஒரு கான்ட்ரவர்சி, இந்த ஒரு டிபேட் அப்படிங்கிறது என்ன மாதிரி உருவாக்கிச்சு அப்படின்னா படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் உருவாக்கி, ஆல்ரெடி அந்த படம் பூஸ்ட் ஆகி தான் கிடக்கு, இன்னும் மேற்கொண்டு அந்த படத்தை வந்து பூஸ்ட் பண்ணி எல்லாருமே அந்த திரைப்படம் போய் பார்த்தாங்க. அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஆச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு டிபேட். அடுத்து நம்ம பார்க்க போகிற திரைப்படம் 1995 வந்த பாம்பே. ஸோ பாம்பே திரைப்படம், அந்த படம் தொட்ட இடம் எல்லாமே வந்து பயங்கர கான்ட்ரவர்சி. ஃபர்ஸ்ட் வந்து இன்டர் ரிலீஜியன் லவ், அதுவே வந்து ஒரு பயங்கர கான்ட்ரவர்சியாக பார்க்கப்பட்டுச்சு. இன்னைக்கு ஒரு இன்டர் காஸ்ட், ஒரு இன்டர் ரிலீஜியன் இன்னைக்கும் பயங்கர பிரச்சனையாக தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற அந்த லிபரல் அப்படிங்கிறது அன்னைக்கு கிடையவே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் லிபரல் கூட அந்த டைம் வந்து கிடையாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த இன்டர் ரிலீஜியன் லவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவரோட படத்தில் வந்து காட்டியிருப்பாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது வந்து உருவாகுச்சு. அதை தாண்டி பாபர் மஸ்ஜித் அந்த ஒரு இன்சிடென்ட் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி அது ஃபாலோயிங்காக நடந்த கலவரங்களை பேஸ் பண்ணி செகண்ட் ஹாஃப்லாம் போகும். ஸோ அதையும் ஒரு மிகப்பெரிய கிரிட்டிசிசம் அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சாங்க. நீங்கள் வந்து ஒரு சாராராக பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி மணிரத்னம் அவர்கள் மேலே விமர்சனம் அப்படிங்கிறது வச்சாங்க. பட் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியாயமாக இருக்கும். இந்த மாதிரி கலவரங்களில் யாருக்கோ லாபம், பட் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா காமன் பீப்புள் தான் வந்து பயங்கரமாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த கருத்து இருக்கும்.
உங்களை பத்தி வெறி பிடிச்சவங்க என்ன செய்வீங்க? நாங்க பத்திக்கிட்டு சாகணுமா? என்ன தப்பு செஞ்சோம்?
பட் பொலிட்டிக்கலி ஒரு விஷயம் பேசும்போது கண்டிப்பாக அவரை ஒரு சாரார் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அவர் மேலே விமர்சனம் வைக்கப்பட்டது. விமர்சனத்தை தாண்டி அவரோட வீட்டையே வந்து அட்டாக் பண்ணாங்க. மணிரத்னம் அவரோட வீட்டை வந்து அட்டாக் செய்யப்பட்டது. ஸோ இந்த மாதிரி பல கான்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறது பாம்பே திரைப்படத்தை சுற்றி நடந்தது. அந்த திரைப்படத்தின் மேலே நிறைய பேர் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணாங்க. பட் அந்த கேஸ் எல்லாமே வந்து தள்ளுபடியாச்சு. மணிரத்னம் மேலேயும் நிறைய கேஸ் வந்து போட்டாங்க, அவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுவும் வந்து தள்ளுபடி ஆகிருச்சு. இந்த ஒரு கான்ட்ரவர்சி படத்தை வந்து இன்னும் நல்லா பூஸ்ட் பண்ணி விட்டுருச்சு. Not just Tamil Nadu மட்டும் இல்லாமல் பேன் இண்டியாவே இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். ஆக்சுவலாக இந்த படம் வந்து பேன் இண்டியா ஹிட். இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு பேன் இண்டியா ஹிட்டு கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுன்னு இருக்கோம்ல. ஸோ பாம்பே திரைப்படம் அந்த டைமே வந்து ஒரு மிகப்பெரிய பேன் இண்டியன் ஹிட்.
10 இந்து கொல்ல சொல்லிருக்காங்க குரான்ல, இல்ல 10 முஸ்லிம் கொல்ல சொல்லிருக்காங்க கீதையில?
அடுத்து நம்ம பார்க்க போகிற திரைப்படம் 2002 வந்த துள்ளுவதோ இளமை. ஸோ இந்த திரைப்படமும் ஒரு முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கு, அதெல்லாம் ஃபைன். பட் அந்த படத்தில் காட்டப்பட்ட அடல்ட்ரியான விஷயங்களாகட்டும், அதில் காட்டப்பட்ட அப்சீனான விஷயங்களாகட்டும் ரொம்ப முகம் சுழிக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக தான் இருக்கும், ஒத்துக்கலாம். ஸோ இந்த திரைப்படமும் அதே காலகட்டத்தில் வந்ததுனால அந்த திரைப்படத்தின் மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள் அப்படின்றது வைக்கப்பட்டுச்சு. அதை சுற்றி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறது வந்து உருவாக்குச்சு. இந்த படத்துக்கும் தடை விதிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஆரம்பத்தில் இந்த படம் வந்தது நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியல. ஏன்னா அதில் எல்லாருமே ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே வந்து புதுமுகங்கள். இந்த படத்தை காப்பாற்றினதே யுவன் சங்கர் ராஜா அவர்களோட பாடல்கள் தான். இதை நான் சொல்லலை, செல்வராகவன் அவர்களும் சரி, தனுஷ் அவர்களும் சரி, கஸ்தூரி ராஜா 3 பேருமே இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த திரைப்படத்தோட பாடல்கள் வந்து பயங்கரமாக பிரபலமானதுனால இது என்ன படம் அப்படின்னு எல்லாரும் தேடி தேடி போய் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் துள்ளுவதோ இளமை எல்லாருக்குமே தெரிய வந்தது. அதுதான் கான்ட்ரவர்சியிலையும் லேண்ட் ஆச்சு. ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய திரையரங்கத்தில் போயிட்டு நிறைய பேர் வந்து போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க, இந்த படத்தை வந்து திரையிடக்கூடாது, இந்த படத்தை வந்து உடனே ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ட்டு. பட் தேட்டர் ஓனர்ஸ் எல்லாம் கன்வின்ஸ் பண்ணி இல்லை இல்லை இந்த படம் வந்து பெரிய அளவு வந்து ஓடலை அப்படின்ற மாதிரி நிறைய பேர்கிட்ட ஃபேக்காக ப்ராமிஸ் கொடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த படத்தை வந்து ஓட்டே இருக்காங்க. ஸோ அந்த அளவு ஒரு கான்ட்ரவர்சி ஃபேஸ் பண்ணது தான் வந்து துள்ளுவதோ இளமை திரைப்படம். நம்ம ஃபைனலாக பார்க்க போகிற திரைப்படம் 1952 வந்த பராசக்தி.
சாமி பசாவி சாமி.
தமிழ்நாட்டின் முதல் குரலே நல்லா இருக்க.
ஸோ பராசக்தி திரைப்படம் கிரியேட் பண்ண கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது இன்னைக்கு பல படங்கள் ஃபேஸ் பண்ணுற கான்ட்ரவர்சி எல்லாம் ஒன்றுமே இல்லை பராசக்தி கம்பேர் பண்ணும்போது. ஐ மீன் அதுக்கு முன்னாடி நிறைய சமூக கருத்துக்கள், முற்போக்கு கருத்துக்கள் அப்படிங்கிறது திரைப்படத்தில் பேசியிருக்காங்க. பட் முதல் முறையாக உடச்சி ஓப்பனாக பல விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க. குறிப்பாக கடவுள் சார்ந்து இருக்க மூட நம்பிக்கைகள், இந்த மாதிரி பல டாபிக்ஸை தொட தயங்குற டாபிக்ஸை வந்து ரொம்ப ஓப்பனாக உடச்சி வந்து பேசியிருந்தாங்க. சிவாஜி கணேசன் அவரோட அந்த கோர்ட் கிளைமேக்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் மறக்க முடியாது. இன்னைக்கு வரைக்கும் தமிழ் திரைப்படங்கள் எப்பெல்லாம் கிளைமேக்ஸ் வந்து கோர்ட்டில் வைக்கிறாங்களோ அந்த ஷார்ட்டே பார்த்தீங்கன்னா பராசக்தியில் இருக்கிற அந்த ஷார்ட் மாதிரி தான் இருக்கும். அந்த அளவு ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் உருவாக்கியிருக்கு.
பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாய் ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக.
இன்ஃபேக்ட் அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஹிந்து அமைப்பினர் இந்த படத்தை உடனடியாக தடை விதிக்கணும் அப்படின்னு வந்து தேட்டர் முன்னாடி வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த டைம் ஆளுங்கட்சியாக இருந்தவங்க கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க, இந்த படத்தை உடனடியாக தடை பண்ணணும் அப்படின்ட்டு. ஆளுங்கட்சியும் அதுக்கான முன்னெடுப்பு அப்படிங்கிறது வந்து எடுத்தாங்க. பேரலி இந்த ஃபிலிம் டீம் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணி, இல்லை இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு கருத்து தான் பேசியிருக்கோம், இதுக்கு எதுக்கு படத்தை வந்து பேன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து ஃபைட் பண்ணி அதுக்கப்புறம் லீகலாக ஜெயிச்சு படத்தை வந்து கண்டினியூவாக வந்து தேட்டரில் வந்து ரன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல கான்ட்ரவர்சிஸ் அந்த படத்தை சுற்றி வந்து நடந்தது.
அது அந்த படத்தை இன்னும் வந்து பூஸ்ட் பண்ணி விட்டுச்சு. எல்லாரும் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தையும் வந்து உருவாக்குச்சு. ஸோ அந்த கான்ட்ரவர்சி திரைப்படத்துக்கு ஒரு நல்ல விதமாக தான் அமைஞ்சது. ஏன்னா அந்த திரைப்படத்துக்கு ஒரு அட்ரஸாகவே வந்து அமைஞ்சது. ஏண்டா இவ்வளோ கான்ட்ரவர்சி திரைப்படங்களை பற்றி பேசியிருக்கேன், எங்கள் உலகநாயகன் படத்தை எப்படா மிஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இந்நேரம் எல்லாம் கொதிச்சு எழுந்திருப்பீங்க. ஆக்சுவலாக அதை மிஸ் பண்ணது கிடையாது. கண்டிப்பாக நான் டெலிபரேட்டாக தான் அவாய்ட் பண்ணேன். ஏன்னா ஆண்டவர் திரைப்படங்கள் அப்படின்னாலே கான்ட்ரவர்சி தான். அவர் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களே ஒரு காமெடியில், வாடன்னாலே அடிப்போம் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி அவரோட படங்கள் நான் தேடி தேடி பார்த்தா முக்கியமான திரைப்படங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியை லேண்ட் ஆகிட்டு தான் வந்திருக்கு. உதாரணமாக இப்போ வசூல் ராஜா MBBS வந்து ஒரு காமெடி படம் தானே.
என்னையா கூத்து இது? கேலி கூத்து. ஐயோ,
நமக்கு என்ன தெரியும் இந்த படம்லாம் என்ன கான்ட்ரவர்சி ஆகியிருக்கும் அப்படின்னு தேடி பார்த்தா அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆயிருக்குங்க. எஸ், வசூல் ராஜா MBBS அப்படின்ற அந்த டைட்டிலுக்காகவே நிறைய போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு. டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து நடத்திருக்காங்க. எங்களை நீங்கள் எப்படி வசூல் ராஜான்னு சொல்லலாம், இது வந்து ஒரு தவறான கருத்து அப்படின்ற மாதிரி வசூல் ராஜா அந்த படத்துக்கே ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி அப்படின்றது வந்து நடந்திருக்கு.
மறக்க முடியாத நாள்.
ஸோ இந்த வீடியோவில் உலகநாயகனோட திரைப்படங்கள்லாம் மிஸ் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா பார்ட் 2 வீடியோ. ஸோ இந்த கான்ட்ரவர்ஷியல் ஃபிலிம்ஸுக்கான பார்ட் 2 வீடியோவில் எக்ஸ்க்ளூசிவாக உலகநாயகன் அவரோட திரைப்படங்கள் எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம். ஸோ என்னென்ன முக்கியமான திரைப்படங்கள், என்னென்ன மாதிரியான கான்ட்ரவர்சிஸ் வந்து ஃபேஸ் பண்ணுச்சு, அண்ட் குறிப்பாக விருமாண்டி திரைப்படம் அந்த ரிலீஸ் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் அந்த பிரச்சனையை சார்ந்து ஒரு இன்டர்வியூ எல்லாம் கொடுத்துருப்பாரு. செமையாக இருக்கும் அந்த இன்டர்வியூ. இப்போ பார்த்தாலும் அதில் இருக்க டெம்ப்ளேட்லாம் பயங்கர வந்து ஃபேமஸாக இருக்கும். ஸோ அந்த இன்டர்வியூவில் பல விஷயங்கள்லாம் வந்து ஓப்பனாக பேசியிருப்பார். ஸோ இந்த மாதிரி உலகநாயகன் அவரோட திரைப்படத்துக்காகவே ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ நம்ம பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். அதில் நம்ம எல்லா உலகநாயகன் திரைப்படங்கள் பற்றியும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குறிப்பாக சினிமா லவர்ஸ், குறிப்பாக இந்த கான்ட்ரவர்ஷியல் ஃபிலிம்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இந்த நியூஸ் எல்லாம் தெரியுமா அப்படிங்கிறது வந்து கேளுங்க. Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களால் வந்து பார்க்க முடியும். வேற ஒரு நல்ல வீடியோ, ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.